நல்ல ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமா வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி, அநேக காரியங்களை தீர்க்க தரிசனமாக சொல்லி அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறி கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டதான ஒரு தீர்க்கதரிசி ஆனவர் பணத்தின் மேலும் பொருளின் மேலும் ஆசைப்பட்டு கர்த்தருடைய பிள்ளையை சபிக்க வருகிறார். அவர் சபிக்க வருவதற்கு முன்பதாக ஆண்டவர் கழுதையின் வாயை திறந்து என்னுடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னதை நாம் பார்க்கிறோம். இதை கேட்டுக்கொண்டே இருக்கும் எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான சகோதர சகோதரிகளே, என்னை சபித்து விட்டார்களே, என்னுடைய பிள்ளைகளை சபித்து விட்டார்களே, இந்த சாபம் என்னவாக முடிய போகுமோ, அல்லது இந்த சாபம் என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிறைவேறிவிடுமோ என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு காணப்படுவீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு என் தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே, என் ஜனங்களை நான் ஆசீர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று சொல்கிறார். ஆகவே வீணாய் போடுகிற சாபம் ஒரு நாளும் அது வாய்க்காது. கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார்.